இந்த படத்துல நடிக்க நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்? கதறி அழுத sneha. நடிகை sneha tamil சினிமாவுல அழகுலையும் நடிப்புலையும் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகை. இயக்குனர் மணிரத்னத்துக்கிட்ட உதவி இயக்குனரா பணி செஞ்சவர் தான் சுசி கணேஷ். இவர் இயக்கிய முதல் படம் விரும்புகிறேன். இந்த படத்துல பிரசாந்த் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல தான் sneha tamil சினிமாக்குள்ள அறிமுகமே ஆகுறாங்க. அவங்களோட யதார்த்தமான அழகும் இயல்பான நடிப்பும் முதல் படத்திலேயே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்களை நடிச்சு sneha tamil சினிமாவுல முன்னணி நடிகையா மாறிட்டாங்க. இவங்க எப்பவுமே நல்ல நல்ல கேரக்டர்களை பக்காவா சூஸ் பண்ணுவாங்க. ஆனந்தம், பம்மல் கே சம்பந்தம், வசூல் ராஜா எம்பிபிஎஸ், வசீகரா, ஆட்டோகிராஃப், பிரிவோம் சந்திப்போம், போஸ், ஏப்ரல் மாதத்தில், பார்த்திபன் கனவு, இந்த மாதிரியான எல்லா படங்களுமே snehaக்கு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு. மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா புன்னகை அரசி. தமிழ் சினிமாவுல நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி புன்னகை அரசி அப்படின்ற பட்டம் பெற்ற ஒரே நடிகை கே ஆர் விஜயா தான். அதுக்கப்புறமா புன்னகை அரசி sneha அப்படின்ற பட்டம் இவங்களுக்கு தான் கிடைச்சிச்சு. ஒரு கட்டத்துல நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் sneha பத்தின நிறைய கிசுகிசுப்பான விஷயங்கள் வெளியே வந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே நிச்சயமா திருமணம் செஞ்சு கொள்வாங்க அப்படின்னா தமிழ் வட்டாரமே நினைச்சிட்டு இருந்து, குறிப்பா பார்த்திபன் கனவு, ஏப்ரல் மாதத்தில், போஸ் மாதிரியான படங்கள்ல நடிச்ச ஸ்ரீகாந்த் snehaவை நடிச்ச சமயத்துல ஸ்ரீகாந்த் sneha ரெண்டு பேருமே தீவிரமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளிவந்துச்சு. ஆனா அச்சமுண்டு அச்சமுண்டு படத்துல பிரசன்னா sneha நடிச்ச போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட பழக்கம் அது நட்பாகி ஒரு கட்டத்துல அது காதலா மாறிச்சு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பெற்றோர் சம்மதத்தோடயே திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. இப்போ snehaவை உங்களால நிறைய டிவி ஷோஸ்ல பார்க்க முடியும். அப்பப்போ படங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வேலைக்காரன் படத்துல வந்தாங்க, பட்டாஸ் படத்துல நடிச்சாங்க. இப்ப மறுபடியும் விஜய் கூட வசீகரா படத்துக்கு அப்புறமா கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப புதுப்பேட்டை படம் தான் சம்பவமே. சமீபத்துல நேர்காணல் சினிமாவுல விமர்சகர் செய்யார் பாலு கூறுகையில செல்வராகவன் இயக்கத்துல புதுப்பேட்டை அப்படின்ற படத்துல விலை மாது அப்படின்ற கேரக்டர்ல sneha நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் அந்த படத்துல ஒரு பிராஸ்டிடியூட், அதாவது ஒரு விபச்சாரி. sneha விபச்சாரி கேரக்டர்ல நடிக்கிறது தெரிஞ்ச நிறைய பேர் அதை ஒத்துக்கவே இல்லை. முக்கியமா ஃபேன்ஸ்க்குலாம் தெரிய வந்த உடனே அதை பத்தி ரொம்ப தப்பா பேசிட்டாங்க. ஒரு கட்டத்துல sneha இந்த கேரக்டரை கன்ஃபார்மா நடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே மிகப்பெரிய கடுமையான விமர்சனங்கள் எல்லாமே வந்துச்சு. நீங்க எப்படி இந்த கேரக்டர்ல நடிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கப்புறமா டெய்லியும் sneha ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த உடனே இந்த படத்துல நடிக்க நான் ஏன் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு கதறி அழுதுகிட்டே இருப்பாங்களா. அதுக்கப்புறமா ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு நம்ம நடிகர் தனுஷ் தான், நீங்க இந்த கேரக்டர் நல்லா பண்ணுங்க, கண்டிப்பா இந்த கேரக்டர் நல்ல பெயரை தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும், எந்த கெட்ட பெயரும் வராது, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு ஆறுதல் கூறுவாராம். ஆனா கடைசியில தனுஷ் சொன்னதுதான் உண்மையாச்சு. புதுப்பேட்டை படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த சமயத்துல அது பெருசா பாராட்டப்படலனாலும் இன்னைக்கு அந்த படம் பெரிய அளவுல பாராட்டப்படுது. புதுப்பேட்டை டூவே வந்துட்டு இருக்கு. அதாவது இந்த வருஷம் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிரும் அப்படின்னு செல்வராகவனே அபிஷியலா சொல்லிட்டாரு. இந்த விதத்துல தனுஷ் சொன்ன மாதிரி உண்மையாவே snehaவோட கேரக்டரை எல்லாருமே பாராட்ட தான் செஞ்சாங்க.